வணக்கம். தூத்துக்குடி மக்கள் செய்திகள். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு Thamizhanda Sangamam விழாவின் ஒரு பகுதியாக பிரம்மாண்டமான கோலப் போட்டி நடைபெற்றது. தமிழ் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் அமைந்த இந்த விழாவில் மிக முக்கிய நிகழ்வாக கின்னஸ் உலக சாதனைக்கான கோலப் போட்டி முன்னெடுக்கப்பட்டது. Tutify சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த கின்னஸ் உலக சாதனை கோலப் போட்டியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கானோர் இணைந்து வரைந்த வண்ணமயமான கோலங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் மற்றும் பங்கேற்றவர்களுக்கும் கௌரவ பரிசுகள் வழங்கப்பட்டன. வழக்கறிஞர் ரமேஷ் பாண்டியன் மற்றும் அருணாதேவி ரமேஷ் பாண்டியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாதனையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டி கௌரவித்தனர்.
மேலும் செய்திகளுக்கு தூத்துக்குடி மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.